காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியை அமைச்சர்கள் பார்வையிட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அதன் ஒரு பகுதியாக தமிழகத்திலேயே பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் ஒரே பள்ளியான அழகப்பா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளிக்கு வருகை தந்தார். இந்நிகழ்ச்சியில் அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி, மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆசாஜித், கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, காரைக்குடி நகரமன்ற தலைவர் முத்துதுரை, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலமுத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் ராஜபாண்டியன் அனைவரையும் வரவேற்றார். கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் வள்ளல் அழகப்பர் கல்வித்துறைக்கு அளித்த முக்கியத்துவத்தை நாடே வியந்து பாராட்டுகிறது என்று புகழாரம் சூட்டினார். பின்னர் பேசிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மாணவர்கள் எவ்வாறு கல்வியை பயில வேண்டும் என்றும் ஒழுக்கத்துடன் கூடிய கல்வி அவசியம் என்றும் மாணவர்கள் மத்தியில் எடுத்துரைத்தார். தமிழக அரசு மாணவர்களின் கல்வியில் மிகுந்த அக்கறையுடன் செயல்படுவதாகவும் தெரிவித்தார். அமைச்சரின் பேச்சை கண்டு மாணவர்கள் கைத்தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஓவிய ஆசிரியர் முத்துப்பாண்டியன் வரைந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் உருவ ஓவியத்தை பரிசாக அளித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளி நிர்வாகிகள் செய்திருந்தனர். பள்ளிக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வருகை தந்தது மிகவும் மிகவும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிப்பதாகவும் சக ஆசிரியர்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜபாண்டியை பாராட்டினார்கள்.
துணைவேந்தர் பேராசிரியர் ரவி சார் அவருடைய தலைமையில் மாண்புமிகு எனது அன்பிற்குரிய அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாங்குடி அவருடைய முன்னிலையில் வள்ளல் அழகப்பா அவருடைய சிலை திறக்கின்ற அந்த நிகழ்வை நிறைவு செய்துவிட்டு இங்கே நேரடியாக இந்த மாடல் ஸ்கூலுக்கு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு போகணும் அப்படின்னு அவங்க சொன்ன பொழுது, மாணவ செல்வங்களை பார்க்கறதுல இருக்கின்ற மகிழ்ச்சி என்பது வேறு எதிலும் இல்லை, கண்டிப்பாக வருகிறேன் என்று இன்றைக்கு இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்மளுடைய ரிஜிஸ்ட்ரார் செந்தில் சார், வருகை தந்திருக்கின்ற நகரமன்றத்தினுடைய தலைவர், அதேமுடைய பெருமதிப்புக்குரிய அண்ணன் தென்னவன் அவர்கள் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கம். குறிப்பாக எனக்கான ஒரு நினைவு பரிசு, அது ரொம்ப அழகாக அதை வரைஞ்சி கொடுத்திருக்கின்ற அந்த கரங்களுக்கு முதலில் என்னுடைய நன்றி.
நினைவு பரிசை வழங்கும் பொழுது உள்ளபடியே நான் மகிழ்ந்து மகிழ்ச்சியோடு நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லும் பொழுது, பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு வேற எந்த பாட்டும் கிடைக்கலையா, பாஷா பாட்டு தான் கிடைச்சிச்சா அப்படிங்கிற அளவுக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் வேற நீங்க போட்டிருக்கீங்க. நீங்க இருந்தாலும் இன்றைய நாள் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள் சொன்னது போல, காலை கல்லணையிலே நீரை திறந்து ஏறத்தாழ எட்டு லட்சம் ஏக்கர் விவசாயிகளுக்கு அந்த பாசனத்திற்கான நீரை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படி நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். அது பல பயிர்களை அது வாழ வைக்கும் என்று சொல்லுகின்ற அதே வேளையில் வள்ளல் அழகப்பாருடைய சிலையை திறந்து வைத்தது என்பது இந்த பகுதியிலே பல உயிர்களை மேம்படுத்தி அந்த வள்ளலாருக்கு நாங்கள் செய்கின்ற பெருமை, கடமை என்கின்ற உணர்வோடு தான் இங்கே உங்கள் முன்பு நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த பள்ளி என்பது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் எந்த பள்ளிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. ஒரு பல்கலைக்கழகத்தின் கீழ் பணியாற்றுகின்ற ஒரு பள்ளிக்கூடம் எது என்று சொன்னால் இது மட்டும்தான் இருக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே. ஏன் வள்ளல் அழகப்பா, அண்ணன் வள்ளல் அழகப்பர் என்று நான் சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கும் நம்ம விசி சார்ட்ட பேசிக்கும் போது சொன்னதுதான், இன்றைக்கு அவர் இது போன்ற பணிகளுக்காக அவர் வழங்கிய அந்த சொத்தோட மதிப்பு மட்டும் பார்த்தோம்னா இன்னைய தேதிக்கு ஒரு லட்சம் கோடி என்று சொல்லும் பொழுது எப்படிப்பட்ட வள்ளலாக அவர் இருந்திருக்கின்றார். ஆக அவர் வாழ்ந்த பகுதி, அவர் மேம்படுத்திய பகுதியை நாங்கள் நின்று பேசுவது என்பதை எங்களுக்கு கிடைத்த வாழ்நாள் பெருமையாக இதை நான் கருதுகின்றேன். ஆக அப்படிப்பட்டவருக்கு மார்பளவு சிலை, அதே போல் அதை உருவாக்குவதற்காக அந்த பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட முன்னாள் மாணவ செல்வங்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களுடைய வழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த வயது என்பது நீங்கள் முழுக்க முழுக்க படிப்பில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். முதலமைச்சர் சொல்வது போல படியுங்கள், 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 அதற்கு தடையாக எது வந்தாலும் நான் அதை பார்த்துக் கொள்கிறேன் என்று தந்தை ஸ்தானத்திலிருந்து சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். அதனால்தான் பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்கள் சார்ந்து இன்றைக்கு அவர் செய்து கொண்டிருக்கின்றார். ஆக அதை நீங்கள் உணர்ந்து நல்ல விதத்தில் படிக்க வேண்டும். மாணவ செல்வங்களுக்கு நான் எப்பொழுதுமே வைக்கின்ற அந்த வேண்டுகோள் என்பது, நம்முடைய பெத்தவங்க நமக்கு என்ன சொல்றாங்களோ அதுபடி நடந்துங்க. நமக்கான இரண்டாம் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்றாங்களோ அதை கேட்டு நல்லபடியா நடந்துக்கோங்க. பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு போகும் பொழுது நான் இவ்வளோ மார்க் வாங்கிட்டு போனேன் அப்படிங்கிறது பெருமை கிடையாது, இவ்வளோ நல்ல பிள்ளைன்னு பேர் எடுத்துட்டு போனேன் அப்படிங்கிறது தான் பெருமை. அந்த பெருமையை எங்க பார்த்தாலும் இந்த மாடல் ஸ்கூல்ல படிச்ச பிள்ளை எவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்க பாரு, சமுதாயத்தை நம்ம கை நீட்டி நம்மளை பாராட்டும் பொழுதுதான் உங்களை இந்த அளவுக்கு உருவாக்கி அது பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, அவளுக்கு அந்த பெருமை வந்து சேரும் முழுமையாக என்பதை நான் நம்பக்கூடியவன். ஆக அந்த விதத்தில் படிப்பில் கவனம் செலுத்துங்கள், நல்ல பிள்ளையாக நீங்கள் நல்ல பேர் எடுங்கள் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்வுக்கு என்னை அழைத்து பெருமைப்படுத்தியிருக்கின்ற பள்ளி நிர்வாகத்திற்கும் மாணவ செல்வங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.